Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியர்ல 5050 டி மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய HP 50 ஹெச்பிங்க. மாடல் 2014 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2015 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,75,000 ரூபாய் கேட்குறாங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 2850 மணி நேரம் ஓடி இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப்லிங்கும் அவைலபிளாக இருக்குங்க. ஓனர் 2 ஓனர், ஓன் யூஸுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு மற்றும் டேக்ஸும் முடிஞ்சிருச்சுங்க. வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. ஜாண்டியெல்லாம் 5050 டி 50 HP வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் திருச்சி மற்றும் கரூர் பார்டரில் தாங்க இருக்குது. திருச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜேஜே காலேஜுங்க. கரூர்லேருந்து பார்த்தா ஆர்டி மலை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இரண்டு இடமே பக்கத்துலேயே தாங்க இருக்குது. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.